அடிக்கடி கிரில்டு சிக்கன் சாப்பிடுறீங்களா? அதுல என்ன கலந்து கொடுக்கறாங்க தெரியுமா? தெரிஞ்சா இனிமே அப்படி பண்ணவே மாட்டீங்க. ஜிலேபி, சர்பத், மிட்டாய், கிரில் சிக்கன் உட்பட உணவுப் பொருட்களில் பயன்படுத்தப்படும் நிறமிகளால் புற்றுநோய் பாதிப்பு ஏற்படுவதாகவும் இத்தகைய ஆபத்தான நிறமிகளை அரசு உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. சமீபத்தில் அமெரிக்காவில் உணவுப் பொருட்களில் பயன்படுத்தப்படும் 8 நிறமிகள் தடை செய்யப்பட்டன. இந்நிலையில் இந்தியாவிலும் இத்தகைய குரல்கள் வலுவாக எழத் தொடங்கியுள்ளன. குறிப்பாக சிவப்பு 3, சிவப்பு 40, மஞ்சள் 5 ஆகிய வகை நிறமிகளை உடனடியாக தடை செய்ய வேண்டும் என்று மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். அசைவ உணவகங்களில் ஆவி பறக்க பறக்க சுட சுட தட்டில் வைக்கப்படும் பச்சை, மஞ்சள், சிவப்பு நிற இறைச்சிகளின் சுவையும் நிறமும் நம்மை சுண்டி இழுக்கும். தீயில் நேரடியாக சுட்டும் தந்தூரி அடுப்புகளில் தணலில் காட்டப்பட்டும் தயாரிக்கப்படும் இந்த இறைச்சிகள் எண்ணெய் பளபளப்புடனும் எலுமிச்சை, வெங்காயம், வெள்ளரிக்காயால் அலங்கரிக்கப்பட்டு கொண்டு வரப்படும் போதே நாவல் எச்சில் ஊறும். தந்தூரி ரொட்டி சிக்கன் மட்டுமல்ல, இப்போது பல்வேறு கிரில்டு உணவுகள் எல்லா நகரங்களிலும் கிடைக்கின்றன. எண்ணெயில் பொரிக்காமல் நெருப்பில் வாட்டி சாப்பிடுவது நல்லது என்ற கருத்தும் பரவலாக உள்ளது. இறைச்சியில் மசாலா தடவி ஒரு நாள் முழுவதும் அல்லது குறைந்தது 6 மணி நேரமாவது ஊற வைக்கின்றனர். இதனுடன் சாஸ், பதப்படுத்திகள், சுவையூட்டிகள் போன்ற அனைத்தையும் கலந்து கிரில்டு பாக்ஸ் அல்லது தந்தூரி அடுப்பில் வேக வைக்கின்றனர். தீயில் 20 நிமிடங்களாவது சுட்டு எடுக்கின்றனர். இறைச்சியை மட்டும் தீயில் சுட்டால் மோசமான விளைவுகள் அதிகம் இருக்காது. ஆனால் இறைச்சியுடன் எண்ணெய், மசாலா பொருட்கள், சுவை மற்றும் நிறத்துக்காக சேர்க்கப்படும் ரசாயனங்கள் நெருப்பில் வாட்டப்படும் போது பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. குறைவான விலையில் கிடைப்பதால் வெளிமாநிலங்களில் இருந்து முறையாக பதப்படுத்தப்படாத இறைச்சியை கூட வாங்கி பயன்படுத்துகின்றனர். மீதமாகும் இறைச்சியை ஃப்ரீசரில் வைத்து பயன்படுத்துகின்றனர். ஃப்ரெஷ்ஷான இறைச்சியை வாங்கி சமைக்கும் போது பாதிப்பு இல்லை. ஆனால் முறையாக பதப்படுத்தப்படாத இறைச்சிகளால் பாதிப்புகள் ஏற்படுகின்றன. அசைவ ஹோட்டல்களில் 10-15 முழு கோழிகள் கம்பியில் குத்தப்பட்டு கிரில் பாக்ஸில் சுழன்று கொண்டே இருக்கின்றன. தவிர மசாலாக்கள் தடவப்பட்ட நிலையில் இன்னும் நிறைய கோழிகள் உள்ளே ஃப்ரீசரில் வைக்கப்பட்டிருக்கின்றன. இவை அனைத்தும் ஒரே நாளில் தீர்ந்து விடுவது இல்லை. எப்போது வெட்டப்பட்டது என தெரியாத இறைச்சியைத்தான் நாம் வாங்கி சாப்பிடுகிறோம். தீயில் சுட்ட சோளம் நல்லது. சோளத்தை சுட்டு விற்பார்கள். அதில் ரசாயனங்களோ நிறங்களோ செயற்கை உப்புகளோ எண்ணெயையோ சேர்ப்பதில்லை. சோளத்தை சுட்ட பிறகுதான் சுவைக்காக உப்பு மற்றும் எலுமிச்சை சாறு சேர்க்கப்படுகின்றது. எனவே இவற்றை சாப்பிடுவதால் எந்தவித பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் இப்படி பல ரசாயனம் கலந்த இறைச்சியை மிஷினில் சுட்டு வேக வைத்து தரும்போது உடலுக்கு பல தீமைகள் தான் தருகிறது. சுவைக்காக கலக்கப்படும் இது போன்ற கிரில் சிக்கன் சாப்பிடாமல் இருப்பதுதான் நல்லது என்கிறார்கள் மருத்துவர்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதுபோல முடிந்த அளவு வீட்டில் வைத்தே உணவுப் பொருட்களை தயார் செய்து சாப்பிடுவதே உடல் நலத்திற்கு நல்லது.